ஜேசிஐ erode எக்ஸல் ஹரிபாலாமால் மற்றும் கிருஷ்ணா டிவி இணைந்து நடத்தும் கோலப்போட்டியோட ஜட்ஜஸ் இப்போ நம்ம கூட இருக்கிறாங்க. வாங்க அவங்ககிட்ட பேசலாம். வணக்கம் மேடம், உங்கள் பேர்?
வணக்கங்க. பர்வதவர்த்தினி பிரபு.
புஷ்பா.
லீலாவதி.
ஓகே மேடம், எதை வச்சு வந்து இன்றைக்கி மார்க் வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க? நீங்கள் தான் ஜட்ஜஸ், நீங்கள் மூணு பேரும். ஸோ எதை பேஸ் பண்ணி வந்து மார்க்ஸ் கொடுக்க போகிறீங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள்.
நாங்கள் கலர்ஸ், க்ரியேட்டிவிட்டி, புதுசாக ஏதாச்சும் தீம் வச்சுருந்தா அதை பொறுத்து மார்க் போடலாம். ஆனால் தீம் அனௌன்ஸ் பண்ணலை, ஓப்பனாக அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை போடலாம் அப்படின்ட்டு. வெரைட்டியாக ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை பொறுத்து டோட்டலாக ஃபார்ட்டி மார்க்ஸ்.
ரிசல்ட் வந்து என்ன அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய போகுது இல்லையா? Okay madam, thank you thank you madam வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் சுபா.
ஓகே மேடம், என்ன பேஸ் பண்ணி இன்றைக்கி கோலம் போட்டிருக்கீங்க?
இன்றைக்கி தாமரைப்பூ, அந்த இலை, பீப்பு அது மாதிரி போட்டு டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே, எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கோலம் போடுறதுக்கு?
அது ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு.
ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சா? Okay super. என்ன மாதிரியான கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
பிங்க்கு, எல்லோ, பிளாக்,
நார்மலாக கலர் கோலப்பொடி தான் யூஸ் பண்ணி போட்டிருக்கீங்க இல்லையா?
நார்மலாக கலர்
ஓகே, கான்ஃபிடென்ட் இருக்கா உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும்னு?
இருக்கும்லங்க, கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டிருக்கீங்க, உங்களுக்கு கிஃப்ட் இல்லாமையா? கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆல் the best எங்கள் டீம் சார்பா.
Thank you.
வணக்கம் மேடம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கவிதாங்க.
ஓகே மேடம், இன்றைக்கி என்ன தீம் பேஸ் பண்ணி கோலம் போட்டிருக்கீங்க?
விநாயகர் தீம் பண்ணி போஸ்ட் பண்ணுறோம்.
என்ன விநாயகர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால விநாயகர் பேஸ் எடுத்தீங்க?
மார்கழி மாதம் எப்போவுமே சின்னதுலேருந்து விநாயகருக்கு போய் தண்ணி ஊற்றி விளக்கெல்லாம் போடுவோம். நேரத்தில் எழுந்திரிச்சு, அதனால போ
ரொம்ப சூப்பராக இருக்குது மேடம். எவ்வளோ டைம் எடுத்துச்சு இது போடுறதுக்கு?
டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நீங்கள் மட்டுமே கலர் பண்ணீங்களா, யாரும் ஹெல்ப் பண்ணாங்களா?
நான் தான் பண்ணேன், என் பொண்ணு ஹெல்ப் பண்ணாங்க.
ஓகே மேடம், மார்கழி மாதம் இந்த கோலம் போட வரலாறு பற்றி சொல்லுங்கள் கொஞ்சம்.
மார்கழி மாதம் விடிய காலையில் ஓஷோன் இது அந்த காற்று வந்து உடம்புக்கு நல்லது. அப்புறம் சாமிக்கு உகந்த மாதம் அது, பெருமாளுக்கு. அதனால வந்து நாங்கள் மார்கழியில் எப்போவுமே நேரத்தில் எழுந்திரிச்சு கோலம் போட்டுருவோம்.
மார்கழியில் எப்பவுமே இது பண்ணுறீங்க, பட் இந்த வாட்டி உங்கள் கோலமெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Okay madam, thank you. Win பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you. வணக்கம் மேடம், உங்கள் பேர்?
சீமாங்க.
ஓகே மேடம், என்ன கோலம் போட்டிருக்கீங்க இன்றைக்கி? ஃப்ளார் பேஸா?
ஆமாங்க, ஃப்ளார் பேஸ்.
பார்த்தாவே தெரியுது, ரொம்ப அழகாக இருக்குது மேடம். எவ்வளோ நேரம் ஆச்சு?
காலைல ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணீங்க, அப்படி இப்படின்னு முடிக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு.
ஆமாங்க.
ஹாய், உங்கள் பேர்?
ஆதர்ஸ்.
கோலம் போடுறப்ப ஹெல்ப் பண்ணீங்களா? இல்லைங்க. சரி, ஓகே மேடம், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மார்கழி மாதம் கோலம் போடுறதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் சொல்ல விரும்புகிறீங்களா?
எப்போவுமே வருஷம் வருஷம் போடுவேங்க.
ஓகே
காலை எழுந்திரிச்சு எப்போவுமே போட்டு ப அவ்வளோ பெருசாலாம் எனக்கு போட தெரியாது, சிம்பிளாக போடுவேங்க.
ஓகே மேடம், இந்த வாட்டி அழகான கோலங்களை செலக்ட் பண்ணி ப்ரைஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள்.
போடுவேன், ப்ரைஸ் எல்லாம் கிடைச்சது கிடையாது. அழகாக போடுறாங்க எல்லாருமே.
இந்த வாட்டி ப்ரைஸ் கிடைக்கும்னு சொன்னோன்னே அது ஒரு ஆர்வம் இல்லையா?
ஆமாங்க.
Thank you. Hi, உங்கள் பேர்?
ஜோதி பிரியா.
ஓகே, நீங்கள் தான் இந்த கோலம் போட்டதா?
ஆமாங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன பேஸ் பண்ணி கோலம் போட்டிருக்கீங்க, என்ன தீம்?
நாங்கள் மயில் போட்டிருக்கோம். அப்புறம் கொ பொங்கல் வர்றதுனால பொங்கலை பேஸ் பண்ணி பொங்கல் பானை போட்டிருக்கோம்.
ஓகே, எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கோலம் போடுறதுக்கு?
மூணு மணி நேரம் ஆயிடுச்சு.
ஆமாம், பார்த்தாவே தெரியுது ரொம்ப ஒர்க் இருக்குது இல்லையா? மயில் தோகையெல்லாம் வந்து ஒரு கலரில் போடாமல் நிறைய கலரில் போட்டிருக்கீங்களே, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், அதுக்காக தான் லேட் ஆனது. அதுக்கே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு தோகைக்கு மட்டுமே.
அது போட தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி கொஞ்சம் ஈஸியாக போட்டேன்.
ஓகே, எப்பவுமே ரெகுலராகவே கோலம் போடுவீங்களா இல்லை இந்த காம்படிஷன்?
ரெகுலராகவே போடுவேன் கோலம், எப்போதுமே நல்லா போடுவேன்.
ஓகே,
காம்படிஷனுக்காக கொஞ்சம் பெஸ்ட்டாக போட்டிருக்கோம்.
இல்லை சும்மா சொல்லக்கூடாது, சீரியஸாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது, நீங்களே பாருங்கள். ஓகே மேடம், இது வந்து இந்த கோலம் வந்து பெஸ்ட்டு ப்ரைஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க பெஸ்ட்டு கோலத்துக்கு. உங்க எப்படி இருக்கீங்க? ஏகராக இருக்கீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
மூணு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
Okay, thank you.
Hi குட்டி பாப்பா, உங்கள் பேர்?
Dhanyasri.
All the best ma'am. வணக்கம், உங்கள் பேர்?
அகிலாண்டேஸ்வரி மேம்.
இந்த கோலம் நீங்கள் தான் போட்டிங்களா?
Yes ma'am. நாங்கள்
ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன தீம் பேஸ் பண்ணி போட்டிருக்கீங்க?
மார்கழி மந்த்னால கொஞ்சம் விளக்கு தீபம் அது மாதிரி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால ஒரு லேடி விளக்கு வச்சு எப்பயுமே அதுதானே பாரம்பரியம். டெய்லி நம்ம காலையிலேருந்து விளக்கேத்துறது, அதனால அந்த தீம் பேஸ் பண்ணி போட்டேன் மேம்.
நீங்கள் போட்டதை கோலம்னு சொல்கிறதா அல்ல அழகான ஓவியம்னு சொல்கிறதான்னு எனக்கே தெரியல. பாதமெல்லாம் ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்கீங்க. முன்னே வரைவீங்களா, டிராயிங் பண்ணுவீங்களா?
ஆ பண்ணுவேங்க மேம்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆச்சுங்க கோலம் போட?
One hour.
One hour தான் ஆச்சுங்களா? வா, ஒன் ஹவரில் இப்படி ஒரு அழகான கோலம் போட்டிருக்கீங்களா?
ஆ
யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா, நீங்கள் மட்டும் போட்டிங்களா?
ஆ ஹெல்ப் பண்ணாங்க மேம். அம்மா எல்லோரும் ஹெல்ப் பண்ணாங்க.
எவ்வளோ கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
ஆ யூஸ் பண்ண.
கைக்கு வந்ததை யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகே மேடம், ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். வணக்கம், உங்கள் பேர்?
என்னுடைய பேர் கமலா முத்து சிதம்பரம்.
ஓகே, என்ன பேஸ் பண்ணி கோலம் போட்டிருக்கீங்க? ஃப்ளவர் டிசைனா?
நேச்சுரலாக இருக்கும். நம்மளாக வந்து இதை வரைகிறது தான், புள்ளி வச்சு போடணுங்கிறது இல்லை, நம்மளாக தெரிஞ்சதை வரைஞ்சிக்க வேண்டியது தான்.
ரங்கோலி வரைஞ்சிருக்கீங்க, சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
எவ்வளோ நேரம் ஆச்சு கோலம் போட?
இது ஒரு ஒரு மணி நேரம் இருக்குங்க, இருக்கும், அவ்வளோதான்.
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்களா? அழகான கோலம் செலக்ட் பண்ணி கிஃப்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த கோலத்துக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சரி, thank you thank you thank you. வாழ்க வளமுடன்.
Thank you.
வணக்கம் மேடம், உங்கள் பேர்?
பூந்தமிழ்.
ஓகே, இந்த கோலம் நீங்கள் தான் போட்டிங்களா?
ஆமாங்க, நான் தான் போட்டிருக்கேன்.
என்ன தீம் பேஸ் பண்ணி போட்டிருக்கீங்க?
நேஷ்னல் பேர்டுங்கிற தீம் பேர்ட் பேஸ் பண்ணி போட்டிருக்கேன்.
ஓகே, ஒரு சிலர் வந்து பேர்ட்ஸ் பிடிக்கும்னு போடுவாங்க, ஒரு சிலர் மயிலுக்கு கலர் பண்ணால் அழகாக தெரியும் கோலம் அப்படின்னு. நீங்கள் வந்து நேஷ்னல் பேர்டுங்க.
கலர் பண்ணால் அழகாக இருக்கும், நேஷ்னல் பேர்டு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன்.
ஓகே, எவ்வளோ டைம் எடுத்துச்சு இந்த கோலம் போட?
ஆ ஒன் ஹவர் பக்கம் ஆச்சு.
ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்களா?
ஆமாங்க.
யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா கலருக்கு?
இல்லை, நான் மட்டும்தான் போட்டேன்.
நீங்கள் மட்டும்தான் போட்டீங்க. ஒரு அழகான கோலத்துக்கு வந்து சூப்பர் கிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ பெரிய கோலம் அழகாக போட்டிருக்கீங்க. உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
ஹாய் ஹாய்
ஹாய் சொல்.
ஹாய்.
சொல்லுங்கள், உங்கள் பேர்?
பிரணவி.
பிரணவி. கோலம் போடுறதை பார்த்தீங்களா, ஹெல்ப் பண்ணீங்களா?
தாத்தா.
பார்த்தீங்க. ஓகே, நீங்களும் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி பெரிய கோலம் போடணும், சரியா? பாய். ஹாய், உங்கள் பேர்?
என் பேர் லக்ஷிதா.
நீங்கள் போட்டிங்களா?
ஆ,
பால் பார்க்கறதுக்கு குட்டி பொண்ணாக இருக்கீங்க, இவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்கீங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு?
இது ஒன் ஹவர்.
ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நீங்கள் படிக்கிறீங்களா?
ஆ, நைன்த்து.
என்ன படிக்கிறீங்க? நைன்த்து படிக்கிறீங்க. ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ கோலம் போட்டிருக்கீங்க. இவ்வளோ பெரிய கோலம் சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ கலர்ஸ்லாம், என்ன மாதிரியான கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க? நார்மல் கலர் கோலப்படியா?
ஆ, நார்மல் கலர் தான், பிரைட் கலர்ஸ் மாதிரி.
யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா
ஆ, எல்லோரும் ஹெல்ப் பண்ணாங்க கலர் செலக்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும்.
கலர் செலக்ட் பண்ணுறதுக்கு?
ஆ,
இந்த ஏஜில் இவ்வளோ நேரமாக எழுந்திரிச்சு இவ்வளோ பெரிய கோலம் போட்டதுக்கே உங்களுக்கு ஸ்பெஷலாக கிஃப்ட் கொடுக்கணும். எங்களுடைய வாழ்த்துக்கள்ப்பா.
thank you.
Hi, உங்கள் பேர்?
ஹஷ்மிதா.
உங்கள் பேர்?
ரமாதேவி.
யார் போட்டீங்க இந்த கோலம்? நீங்களா? சூப்பர். என்ன பேஸ் பண்ணி போட்டிருக்கீங்க? என்ன தீம்? மேங்கோவா?
ம் மேங்கோ மண்டேலா ஆர்ட் மாதிரி. மண்டேலா.
மண்டேலா ஆர்ட் சூப்பராக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆச்சு?
One hour.
One hour ஆச்சு. நீங்கள் படிக்கிறீங்களா?
ம் செவன்த்.
என்ன படிக்கிறீங்க? செவன்த்து தான் படிக்கிறீங்களா? ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி கோலம் போட்டுறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கலரெல்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்கீங்க. கிஃப்ட் வின் பண்ணுறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you.
வணக்கம்மா, உங்கள் பேர்?
என் பேர் பாரதி ராகவன்.
சார் வணக்கம்.
என் பேர் ராகவன்.
ஓகே, இந்த கோலம் நீங்கள் போட்டீங்க.
ஆ, நானும் எங்கள் வீட்டு வேலை பார்க்குற வீட்டில் வேலை பார்க்குற சர்வன்ட் பொண்ணும் போட்டோம்.
ரொம்ப அழகாக இருக்குது மேடம். இந்த மாதிரி பூக்கோலம் வந்து இப்போ வந்து எல்லாருமே போடுறாங்க. இந்த ஏஜில் நீங்கள் வந்து படிக்கோலம் போட்டிருக்கீங்க இல்லையா, பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்கள் போட்டிங்களா?
நான் போட்டேன். எங்கள் ஏரியா இதெல்லாம் எனக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது.
எவ்வளோ டைம் எடுத்துச்சு? பத்து நிமிஷத்துல இவ்வளோ பெரிய படிக்கோலம் போட்டிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குமா. அவங்களோட ஏஜுக்கு அவங்க படிக்கோலம் போட்ட ஸ்டைலுக்குமே ஸ்பெஷலாக அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் மேடம். ரொம்ப சூப்பராக இருக்குமா. கிஃப்ட் வாங்குறதுக்கு வாழ்த்துக்கள்.
Ah, thank you thank you.
Thank you. வணக்கம் மேம், பேர் என்ன?
சந்திராங்க.
தீம் பேஸ் பண்ணி மயிலுங்களா?
மயில் போட்டிருக்கோங்க.
மயில் கூட சேர்த்து ஃப்ளவர் போட்டிருக்கீங்க. ஆ, நீங்கள் மட்டும் போட்டிங்களா?
ஆ, அப்படி போட்டிருக்கேங்க. நான் மட்டும்தான் போட்டிருக்கேன்.
எவ்வளோ டைம் எடுத்துச்சு?
ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க.
ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆமாங்க, கலர் நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதுவே எனக்கு டைம் ஆகிடுச்சு இல்லையா?
கொடுத்துருக்குங்க. ஆ,
ஓகே மேடம், பெஸ்ட் கோலம்க்கு வந்து ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சூப்பராக போட்டிருக்கீங்க. உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸுங்க.
And I know all the feelings that we shared are in the past. Mm-hmm. And I know your relationships are never meant to last. Mm-hmm. And I'll take some time, but I'll be alright. We're moving on, we're moving on. I know times are tough, but I've had enough. We're moving on, we're moving on, we're moving on.
Sometimes there's no one else who loves me like you used to. Sometimes we're not ourselves. There's no one I can turn to. And I'll take some time, but I'll be alright. We're moving on, we're moving on.
வணக்கம் மேடம், உங்கள் பேர்?
மஞ்சுளா தேவி.
கோலம் நீங்கள் போட்டிங்களா?
ஆமாங்க.
ரொம்ப அழகாக இருக்குது. என்ன தீம் பேஸ் பண்ணி போட்டிங்க?
நார்மலாக ரங்கோலி டிசைன் தான் போட்டோம்.
ஓகே மேடம், எவ்வளோ டைம் எடுத்துச்சு இந்த கோலம் போடுறதுக்கு?
ஒன் ஹவர் ஆச்சு.
ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்களா? ஓகே, ஒன் ஹவர் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி அழகாக போட்டிருக்கீங்க. நேமுக்கு கலர்லாம் டபுள் டபுள் கலராக, எல்லா பக்கமே சிங்கிள் கலர் பார்த்தேன், இங்கே டபுள் கலர் கொடுத்தீங்க, ரொம்ப அழகாக இருக்குது.
Thank you ma'am.
உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஜேசிஐ erode எக்ஸல் ஹரிபாலாமால் மற்றும் கிருஷ்ணா டிவி இணைந்து நடத்த இன்னைக்கு சிஎஸ் நகரில் வந்து கோல போட்டி நடந்து இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க. அவர் நம்மோட இருக்கார். அவர் இந்த கோல போட்டி பற்றி ஒரு சில வார்த்தைகள் நம்ம கூட பகிர்ந்துக்க இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேம். krishna tv நேயர்களுக்கும் மற்றும் ஹரிபாலாமால் சார்பாகவும் ஜேசி erode எக்ஸல் சார்பாகவும் முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு. ஜேசி erode எக்ஸல் பார்த்திங்கன்னா கடந்த பத்து வருஷமாக இந்த ப்ராஜெக்டை எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க, இந்த ர- ரங்கோலிங்கிற காம்படிஷனை. ஸோ இந்த ரங்கோலிங்கிறது பார்த்திங்கன்னா மகளிர் எல்லாம் வெளிக்கொண்டு வரும் விதமாக, எல்லாத்தோட இண்டிவிஜுவல் டேலண்ட்டை வெளிக்கொண்டு வரும் விதமாக, தனித்திறமையை தெரி தெரியப்படுத்தணுங்கிறக்காக இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் சிறப்பாக எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு ஜேசி erode எக்ஸல் சார்பாக நான் வன்- நன்றியின் வா- பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இதனுடைய தலைவர் இந்த வருஷம் பொறுப்பேற்றிருக்க அனிதா மேம் வந்துட்டு இந்த வருஷம் சிறப்பான முறையில் எடுத்து பண் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அது அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் அஹ், கிருஷ்ணா டிவி நேயர்களுக்கும் ஹரிபாலம்மாள் தொடர்ந்து இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. கிருஷ்ணா டிவியும் தொகுத்து வழங்கி சிறப்பாக நடத்தி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir, thank you so much. J C I Erode எக்ஸலோட charter president நம்ம கூட இருக்காரு. அவர் சில வார்த்தைகள் நம்ம கிட்ட பகிர்ந்துக்க போறார். வணக்கம் சார்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த மார்கழி மாதம்னாலே குளிர், மூடுபனி, வாசலில் கோலம் இவைகள் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கின்றன. நாங்கள் சிஎஸ்எஸ் நகரிலே இருக்கக்கூடிய ரெசிடென்ட்ஸ் எல்லாம் பெண்கள் வந்து ஒரு அழகான கோலப்போட்டியை நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு பின்புலமாக பக்கபலமாக erode எக்ஸலும் ஹரிபாலாமாலும் கிருஷ்ணா டிவியும் கூட இணைந்திருக்கிறார்கள்.
பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இந்த கோலப்போட்டியில் கலந்திருக்கிறார்கள். இது ஜட்ஜஸுக்கு வந்து ஒரு பெரிய சவாலாக இருந்தது. மார்க் போட்டு யார் நல்லா செஞ்சுருக்காங்கன்றதை பார்க்குறதுல ஒரு போட்டியாகவே இருந்தது. இதை நாங்கள் வந்து விரும்புகிறோம். இந்த போட்டி ஒரு ஆரோக்கியமான போட்டியாக கருதி இதே போல் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் செய்ய வேண்டும். கிருஷ்ணா டிவியும் ஹரிபாலா மாலும் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
ஜேசிஐ erode எக்ஸல் ஹரிபாலாமால் மற்றும் கிருஷ்ணா டிவி நடந்திய கோல போட்டி சிஎஸ் நகரில் நடந்துச்சு. ஸோ இந்த சிஎஸ் நகரோட தலைவர் மற்றும் பொருளாளர் நம்ம கூட இருக்காங்க. அவங்க சில வார்த்தைகள் நம்ம கூட பகிர்ந்துக்க போகிறாங்க. வணக்கம் சார், உங்கள் பேர் மட்டும்?
பாபு.
வணக்கம் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். முதலாவதாக இந்த கோலப் போட்டியை நடத்தி இந்த சிஎஸ் நகர் பெண்மணிகளுக்கு ஒரு ஊக்கத்தை உற்சாகத்தையும் கொடுத்த ஹரிபாலா மால் மற்றும் கிருஷ்ணா டிவிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொங்கல் என்பது நம்முடைய கலாச்சாரத்தினுடைய மிகப்பெரிய வேர். அதனை சிறப்பாக கொண்டாடும் வகையிலே நம்மளுடைய பெண்கள் அதுவும் மார்கழி மாதத்தில் கோலம் போட்டு இன்றைக்கி அந்த கோலத்துக்கு திரு சந்திரசேகர் சார் சொன்ன மாதிரி ஒரு பெரிய போட்டியை ஏற்படுத்தி அவர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக இந்த போட்டி இன்று நடைபெற்றிருக்கிறது. ஆக அந்த போட்டி இன்றைக்கு சிறப்பாக நடத்தி கொடுத்த கிருஷ்ணா டிவி மற்றும் ஹரிபாலா மால் அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வருட வருடம் இந்த போட்டியை நடத்த வேண்டும் என்று எங்கள் சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறோம். நன்றி.
Thank you sir. Thank you. J C I Erode Excel Haribalammal மற்றும் கிருஷ்ணா டிவி இணைந்து சிஎஸ் நகரில் கோலப்போட்டி வந்து ரொம்ப கிராண்டாக நடத்துனாங்க இல்லையா? ஸோ அதோட வெற்றியாளரை அனௌன்ஸ் பண்ணுற டைம் வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து மேடம் வந்து வெற்றியாளர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, சார் சொன்ன மாதிரி வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கிறது ஜட்ஜஸ்க்கு உண்மையாலுமே ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமான வேலையாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நானே வந்து நிறைய பார்த்தேன், அவ்வளோ அழகாக எல்லாருமே ரொம்ப அழகாக கோலம் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து வெற்றியாளர்களை அனௌன்ஸ் பண்ண வேண்டிய தருணம். சொல்லுங்கள் மேடம்.
ஆறுதல் பரிசினை பெற இருப்பவர் சுபா அவர்களுக்கு இனிய பரிசினை வழங்குமாறு சிஎஸ் நகர் வெல்ஃபேர் அசோசியேஷன் பொருளாளர் doctor V Radhakrishnan sir, K S R arts college principal அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது ஆறுதல் பரிசினை பெற இருப்பவர் சந்திரா அவர்களுக்கு இனிய பரிசினை வழங்க வருமாறு நமது charter president P Chandrasekaran sir அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாம் பரிசினை பெற இருப்பவர் அகிலாண்டேஸ்வரி அவர்களுக்கு இனிய பரிசினை வழங்க வருமாறு நமது zone vice president A Arsula sir அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாம் பரிசினை பெற இருப்பவர் கவிதா நீலம் மேகம் அவர்களுக்கு இனிய பரிசினை வழங்க வருமாறு நமது முன்னாள் தலைவர் ஜேசி ரோடெக்சலின் முன்னாள் தலைவர் யோகசுந்தரி மேம் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய முதல் பரிசினை பெற இருப்பவர் ஜோதி பிரியா அவர்களுக்கு பரிசை வழங்குமாறு சிஎஸ் நகர் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவர் doctor V K Babu sir, proprietor B to C construction அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்த ஏ ஆர்சுலா சார் அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசினை வழங்க வருமாறு நமது முன்னாள் தலைவர் பி சந்திரசேகரன் சார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். விழாவினை ஏற்பாடு செய்த C S Nagar lady wing coordinator அவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசினை வழங்க வருமாறு vice president J C Erode Excel vice president programs Kavinkumar அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இங்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் முந்நூறு ரூபாய் மதிப்புள்ள டிஸ்கவுண்ட் கூப்பன் மற்றும் பி சந்திரசேகரன் சார் அவர்கள் ஸ்பான்சர் செய்த பவுச் மற்றும் பிளேட் வழங்க உள்ளோம். அனைவரும் பெற்றுக்கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜேசிஐ erode எக்ஸல் ஹரிபாலாமால் மற்றும் கிருஷ்ணா டிவி இணைந்து நடத்திய கோல போட்டியில் அழகான கோலங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதை ஆர்கனைஸ் பண்ண டீம் ஜேசிஐ erode எக்ஸலோட தலைவர் நம்ம கூட இருக்காங்க. அவங்ககிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் மேடம், உங்கள் பேர்?
வணக்கங்க. என் பேர் அனிதா. ஜேசி ஜேசி erode எக்ஸலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குரிய தலைவர். இந்த கோலப்போட்டி பார்த்தீங்கன்னா ஜேசி erode எக்ஸல், ஹரிபாலாமால் மற்றும் கிருஷ்ணா டிவி இணைந்து நடத்த இருக்கிறங்க. கடந்த பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த கோலப்போட்டி நடத்திட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கலந்துக்கிறாங்க. அவங்களோட க்ரியேட்டிவிட்டி வந்து அதிகமாகுது. ஸோ கோலப்போட்டி நாங்கள் எதுக்காக நடத்துகிறோன்னா, இது வந்து கோலம் போடுறதுனால பெண்களுக்கு வந்து ஒரு பிராணாயாமா செஞ்ச எஃபெக்ட் வந்து இருக்கும். ஸோ வந்து அதனால் நாங்கள் கண்டினியூஸாக ஒவ்வொரு இயரும் வந்து நாங்கள் நடத்திட்டுருக்கோங்க.
ஓகே, இந்த இயர்க்கான ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு தான் இல்லையா?
ஆமாங்க, இந்த வருஷத்துக்கான என்னோட முதல் ப்ராஜெக்டாக வந்து இந்த கோலப்போட்டி ஃபர்ஸ்ட் டே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதை ஆர்கனைஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ் நகரில் இருக்க லேடி விங் கோஆர்டினேட்டர் மேடம் தான்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கங்கம்மா.
மேம் சொல்லுங்கள், இந்த ஏரியாவில் வந்து கோலப்போட்டி நடத்துகிறாங்க இல்லையா? ஸோ எவ்வளோ ஆர்வமாக கலந்துக்கிறாங்க? ஏதாவது தீம் கொடுத்துருக்கீங்களா இல்லை அவங்களோட ஓன் கிரியேட்டிவிட்டி போட சொல்லியிருக்கீங்க? அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
நாங்கள் தீம் எதுவும் கொடுக்கலம்மா. இது மாதிரி கோல போட்டின்னு சொன்னோம். அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி தான் அவங்க இதில் காமிப்பாங்க. எல்லோரும் காலையில் நாலு நாலரை மணிலேருந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க.
மேடம், இதில் வந்து கோலம் வந்து செலக்ட் பண்ணி எந்த மாதிரி ப்ரைஸஸ்லாம் கொடுக்குறீங்க? அதை பற்றி யார் சொல்கிறீங்க?
ஃபஸ்ட்டு ஃபைவ் ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா ஹரிபாலாமால் வழங்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வவுச்சர் கொடுக்குறாங்க. So second prize seven fifty rupees voucher கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸும் கான்சலேஷனும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு விருப்பமான ஆடைகளை ஹரிபாலா மால் சென்றே வந்து அவங்க வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கலந்துக்கிறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா three hundred rupees discount coupon கொடுக்குறாங்க.
ஜேசிஐ erode எக்ஸல் ஹரிபாலாமால் மற்றும் கிருஷ்ணா டிவி நடத்திய கோலப்போட்டி சிஎஸ் நகரில் ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. சின்ன குழந்தைகள், ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கலந்துக்கிட்டு அவங்களுடைய திறமையை வந்து வெளிப்படுத்தினாங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து உங்களுக்கு கிருஷ்ணா டிவியில் காத்திருக்கு. நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான ப்ரோக்ராம்லாம் பார்க்கணும் அப்படின்னா ஸ்டே டியூனாக இருங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு அழகான நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, bye from Shanthi. Tata.